I know you're hungry, guys, so I buy a snack for you.
Oh, that's why we call you abang.
Anne.
அண்ணே.
அண்ணன்,
ஓகே.
அண்ணன் தலை எவ்ரிதிங். 2 ரூபாய்க்கு வாங்கினா 20 ரூபாய்க்கு கவுறானுங்களே அவர் மைண்ட் வாய்ஸ்.
<laughs>
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, வண்டிக்குள்ளேயே உட்காந்து தர லோக்கலான சாப்பாடுகள் அனைத்தையும் உட்காந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஸோ இங்கே உள்ள லோக்கல் ஃபுட்டு, இங்கே உள்ள லோக்கல் டெலிகசிஸ், இந்த மாதிரியான சாப்பாடுலாம் நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். அதை காரில் போகிற வழியிலேயே நம்ம வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். வைபு செமையாக இருக்கு ஆக்சுவலி.
ஆமா, வைப் செமையா இருக்கு.
இது என்னதுன்னே தெரிலண்ணா.
காட்டு காட்டு.
ஓகே பாருங்களேன், it's like இந்த ஊர் something.
ஸோ ஆமா ஆமா. What's the name of this?
What's this actually?
It's a lumpia.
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 It's like tofu, is it?
Yeah, it got tofu, it got lumpia,
<laughs> Lumpia is
and lumpia actually is a Chinese snack. So it's like assorted fritters, and then they
oh.
Ah, okay.
pour the fermented soya sauce.
Oh, சுட சுட இருக்கு லிட்ரலி. நல்லா இருக்கு ஆக்சுவலி. சாப்பிட்டு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் பைட் ஆஃப் லும்பியா. நல்லா இருக்குடா.
என்ன சாஸ்?
ஃபெர்மெண்டட் சோயா சாஸ், பதப்படுத்தப்பட்ட சோயா சாஸ். கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கு, ஆனால் லோக்கல் ஃபீலாக இருக்கு. எனக்கு சொல்ல தெரியல, லைக் ரொம்ப லோக்கலாக இருக்கு.
ஆமா, அதாவது பேப்பர்ல வேற தந்து அந்த மாதிரி ஒரு ஃபீல்.
இங்க பாருங்க,
ம். ஓ,
நல்லா இருக்குல்ல?
இனிஷியலி ஸ்வீட் ஆரம்பிச்சு திடீர்னு வந்து லைக் எரிப்பு வந்து தென் லைக் ரொம்ப கீழே வரைக்கும் தொண்டை வரைக்கும் போகுது ஒரு எரிப்பு, அந்த மாதிரி ஒரு ஃபீல். அந்த சாஸ் வேற, எஸ்பெஷலி அந்த சாஸ் நீங்கள் அது எஸ்பெஷலி டோஃபுனால நீங்கள் அப்படியே அது உள்ளார இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்கா, அப்படியே நீங்கள் அதை பைட் பண்ணும்போது அது அப்படியே ஊசாக்கி வெளியில் வருது நாக்குக்கு, நல்லா இருக்கும்.
ஆமா, அந்த சாஸ் தான்.
ஓகே, அடுத்த ஃபுட்.
ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து கிராஸ் ஜெல்லி. ஸோ கிராஸ் ஜெல்லிங்கிறது வந்து சிங்கப்பூர், மலேசியா இந்த ரீஜன் ஆஃப் the பிளேசஸில், poly, இந்தோனேஷியாலலாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். யூஸ்வலாக கருப்பு கலரில் இருக்கும். The black one is made of
Grass.
oh okay, grass. Then the green one is made up of leaf.
This.
So ஒன்று வந்து கிராஸு, ஒன்று வந்து லீஃபுங்கிறாரு. ஆனால் கிராஸும் லீஃபும் ஒன்று தானே? கிராஸ் லீஃபு கிடையாதா? Oh oh, just tap it.
From here.
Oh okay. இதுக்கு ரொம்ப கையை போட்டு இந்த நாட்டெல்லாம் எடுக்க தேவையில்லையாங்க. ஜஸ்ட் இப்படி ஒரு கிளி. ஓகே, ஸோ நம்ம கையால் கொஞ்சம் கிழிச்சிட்டு உள்ள விட்டுற வேண்டியது. இப்போ நான் கிழிக்கிறதுல ஃபுல்லாக ஊற்ற போது பாருங்க.
Like mine.
ப்ரோவா?
No lah.
ஓ, சொன்ன மாதிரியே ஊற்றிருச்சு.
<laughs> Okay, he's having a crisis now. <laughs>
That's why.
Okay.
நான் ஓகே, சுச்சுவேஷன் ஸ்டேபிள்.
Yeah. <laughs> Everything under control.
இதை நான் குடிக்கிறதுக்குலாம் நான் படுற பாடு.
Oh my god, super sweet, super sweet.
Super sweet.
இது பண்டும் ரோஸ் மில்க்.
ஓ பண்டம்.
யா, கிராஸ் ஜெல்லிக்கான ஸ்மெல் ஒன்று வரும்ல, அது வரல.
ஆமா. ஆஹா.
அது ரொம்ப சைலண்டா வருது.
ஆஹா.
அந்த லீஃப் ஒன்று சொன்னார்ல, ஒரு இலையோட ஸ்மெல் வருது.
Pass me yours.
ம்ஹும்.
ஆனா செம்ம ரெஃப்ரெஷிங்.
ஆமா.
நல்ல சூடா ஒரு வெயில் அடிக்கிறப்போ சுகமா இதை குடிக்கிறதுக்கு செம்மையா இருக்கும். அந்த பச்சை கிராஸ் ஜெல்லி வந்து புது மேட்ரு, இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை. அதுவுமே ஒரு அந்த இலை அதெல்லாம் மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒரு ஹெர்பல் நல்ல நல்ல விஷயத்தை ஏதோ குடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஆனா ரொம்ப இனிப்பு தான். ஒரு ரோஸ் மில்க் ஃப்ளேவரும் இருக்கு. இது வந்து இந்த பச்சை கலர் கிராஸ் ஜெல்லி வந்து உங்க உடம்புல உள்ள சூட்டெல்லாம் தணிக்குமா. ஸோ அதுக்காக குடிக்கிறது. ஸோ நான் சொன்ன மாதிரி சூடா இருக்கிறப்போ அப்படியே சுகமா இதை குடிக்கலாம். அந்த மாதிரி தான். உங்களுக்கு ஃபீவர் இருந்தா கூட இது வந்து சாப்பிட்டா சரியா போகுமா. லைக் ஐஸ்லாம் போடாம இனிப்பா சாப்பிடாம அந்த கிராஸ் ஜெல்லி மட்டும் எடுத்து சாப்பிட்டாலே உடம்போட சூட்டை அப்படியே தணிக்குமா இது. ஸோ இங்க வந்து எல்லா ட்ரிங்க்லயும் சரி சாப்பாடுலயும் சரி ஒரு மருத்துவ குணத்தை சேர்க்கணுங்கிற மாதிரியான ஒரு இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க இங்க உள்ள ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ்லாம். ஸோ அது நல்லா இருக்கு. உனக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியுது, அதுக்காக எதுக்குடா அதுக்கு முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்க?
நல்லா இருக்குடா.
அதுக்குன்னு
I will buy it later for you. <laughs> I know one is not enough for you, so wait for later.
அரை மணி நேரமா இவன் இங்க உட்காந்துக்கிட்டு ஒரே முத்த காட்சிகள் ஒன்லி. எங்க தலையாலே தாங்கிக்க முடியல.
Right.
இறக்கு இறக்கு.
Wow.
Batagor.
Batagor.
Bakso tahu goreng.
But okay, well, oh, okay, let's go.
oh புரிஞ்சுதா? Dana for you?
No, thank you. I'm good.
You not hungry?
I'm on diet lah.
ஐயா,
<laughs> That's why you stay slim, not like us.
Like what?
not slim.
<laughs> Not slim. <laughs>
நம்ம முன்னாடி இந்த சீரீஸ்ல முன்னாடி ஒரு இதுல இதே மாதிரி ஒன்று சாப்பிட்ருப்போம், சின்னதாக ஒரு கவர்ல. அதே இதை சமோசா ஷீட்ல ரேப் பண்ணி அந்த கிறிஸ்பினஸும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சில்லி சாஸ் இருக்குல்ல, நம்ம இங்கே வந்தாலே அந்த சில்லி சாஸ் தான். அந்த சில்லி சாஸும் கொஞ்சம் சோயா சாஸும் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சாஸ் டிஃப்ரெண்ட்டு, டெக்ஸ்டர் வேற, பட் மேட்ரு அதே தான். நம்ம தலை வந்து இதை வந்து புதுசாக இருக்குது ட்ரை பண்ணுங்கப்பா அப்படின்னாரு. அவர் சாப்பிட்ற வீட்லேருந்து சாப்பிட்றதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது என்னன்னு தெரியல, முறுக்கு மாதிரி இருக்கு, பார்ப்போம்.
இது வாழைக்காய் சிப் மாதிரி இருக்கு பார்க்க, ஆனா வாழைக்காய் சிப் இல்லை, வாழைக்காவே இல்லை.
சீப்பு முறுக்கு.
ஓகே.
காரமான சீப்பு முறுக்கு, ஜீரகம்லாம் போட்டிருக்கு. பட் மாவு வந்து சீப்பு முறுக்கு மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு ஆக்சுவலி. சும்மா நான் சாப்பிட்டுட்டு ஆக்சுவலி நிறைய சிமிலாரிட்டி இருக்கு நம்ம ஊருக்கும் இங்கேக்கும். ஸோ நீங்கள் ஊர்ல இருந்துட்டு ஒரு வெளிநாடை பார்க்கணும், இல்லை வந்து ஊர்ல இருந்துட்டு வெளிநாடு மாதிரியான ஒரு இடத்துல இருக்கணும், பட் எனக்கு ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்க வேணாம்னு நினச்சிங்கன்னா இது ஒரு நல்ல ஸ்பாட். ஏன்னா உங்களுக்கு வெளிநாடு மாதிரியான ரோடு, வெளிநாடு மாதிரியான லிவிங் நல்லா நல்லா பண்ணலாம். ஆனால் உங்களோட அந்த ஊரை சாப்பாடு, ஊர்ல இருக்கிற மாதிரியான என்வாயர்மெண்ட்டு இதெல்லாமும் இங்க இருக்கு. ஸோ நீங்க ஊருக்குள்ள இருந்து காசை எடுத்துட்டு வந்து இங்க செலவு பண்ணீங்கன்னா ராஜா தான், ராஜா மாதிரி வாழலாம். இப்போ வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், யூஎஸ், யூகே எல்லாம் பண்ணீங்கன்னா கோக்கு பெப்சிம்பானுங்களே, அந்த மாதிரி இங்க வந்து இவங்களோட ரொம்ப ஃபேமஸான ட்ரிங்க் வந்து இது. ஸோ இதுக்கு பேர் வந்து தே போத்தோல். ஸோ இது எப்படின்னா என்னன்னா டீ அது பாட்டிலில் போட்டிருக்காங்க, அதனால அது டீ பாட்டில். உண்மையிலேயே அதான் ரீசன், உண்மையிலேயே அதான்.
அப்படியே பார்க்க கோக் மாதிரி இருக்குடா.
ஆமா, பட் அது ஒரு கோக் பாட்டில் மாதிரி இருக்கு. பட் அது வந்து உண்மையிலேயே அது வந்து தேயை வந்து பாட்டில் போட்டு வித்த கம்பெனி இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரொம்ப நாள் முன்னாடி. ஸோ அதனால இவங்க வந்து டீயை வந்து அது என்ன பேர் வைக்கலாம்னு யோசிச்சிருப்பாங்க. நம்ம என்ன பண்றோம், டீயை பாட்டில் போட்டு வைக்கிறோம், டீ பாட்டில்னு வச்சிரு.
ஓகே. இவன் அது ஒரு கார்ட்டூன்ல இருக்கு, அது வேணாம், அதை இக்னோர் பண்ணிடுவோம்.
அது சரி, ஓகே. தென் அதனால வந்து இப்ப அதை எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்க்க போறோம். ஓ, இது எப்படி எங்களுக்கு கிடைச்சது தெரியுமா? இலவசம். எப்படின்னா சிம் கார்டு வாங்கணுமா? ஸோ சிம் கார்டு இங்கெல்லாம் சிம் கார்டு வாங்குற கடையில, ராஜா வாங்குறீங்களா, சிம் கார்டு வாங்குறீங்களா எங்க கடையில வாங்க உட்காருங்க உட்காருங்க, ட்ரிங்க் குடிச்சிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உபசரிப்பு செய்யறாங்க. ஸோ அது நல்லா இருக்கு. ஸோ யா பாப்போமா. ஆக்சுவலி டீ தான்,
லைக் ஓகே, இது வந்து மில்க் டீ மாதிரி இருக்கா இல்ல அந்த?
மில்க் டீ கிடையாது, Black tea.
Okay,
Black tea வந்து யூஸ்வலாக சக்கரை தண்ணி போட்டு ஏமாத்தி டீன்னு விற்று அந்த ஐஸ் லெமன் டீ அந்த மாதிரிலாம் இல்லாம கசக்குது. டீ டீயாவே இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குடா. நான் ஆனஸ்ட்லி சொல்றேன், இன்னும் சில ரெஸ்டாரண்ட் எல்லாம் போய் குடிப்பான்ல டீ, அதை விட இது கொஞ்சம் பெட்டரா இருக்கு.
ஆமா ஆமா, நேத்தே நம்ம 2 ரெஸ்டாரண்ட்ல போய் டீ குடிச்சோம், சக்கரை தண்ணியை ஏமாத்தி வித்துக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு. வீட்டுல செஞ்ச டீ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டீனா கசக்குது, கசக்குற டீயாவே கொஞ்சம் இனிப்பு போட்டு அந்த மாதிரி. இவங்க ரோட்டு கடையில இருந்து வாங்கின ஒரு பானகம், பானகம் இல்லை, இது வந்து பேசிக்கலி வந்து செண்டோல், பட் வந்து பாலி ஸ்டைல் ஆஃப் செண்டோல்.
<laughs>
செண்டோல்னா வந்து அது ஒரு சாப்பாடு, அது என்னன்னு கூகுள் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. கோகோனட் மில்க் தான்.
Yes.
ஓ, ஏய் நல்லா இருக்கு. இது ஒரு மாதிரி சில்லுன்னு இதமா அப்படியே சூட்டுக்கு சில்லுன்னு குடிச்சு அப்படியே இந்த தேங்காய் பால்ல நிறைய ஜெல்லி மாதிரி போட்டு அது ஒரு நட்டி ஃபீலும் கொடுக்குது. ஒரு மாதிரி ரோஸ்ட் பண்ண தேங்காவோட பால் எடுத்த மாதிரி இருக்கு. லைக் ஒரு மாதிரி ஒரு ஸ்மோக்கி ஃபீலும் வருது. நல்லா இருக்கு ஆக்சுவலி.
ஓ, பை the வே, இங்க என்ன பாத்தீங்களா, ஃபுல் பாலினி ஸ்டைல் ஐட்டம்.
ஆனா மூஞ்சி அதே மூஞ்சி தான்.
அதே அழகான்.
இந்த
ஐ முடி போச்சு.
நல்லா இருக்கு.
ட்ரை பண்ண மாதிரி.
நீங்க வந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்க.
கேப்ல விட்டேன்னா
இதுல வேற இங்க வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கன்னு வேற நான் சொல்றேன்.
நான் என்ன இல்லை, நான் இருக்க மாட்டேங்க, நான் ட்ரை பண்ணேன், அது வேற விஷயம். பட் ஜென்ரலாகவே ட்ரை பண்ணாதீங்க. நல்லா திக்கா ஸ்ட்ராங்கா தரமா இருக்கும்.
யா யா ஒரு ரோஸ்டட் ஸ்மெல்லு, அந்த ஒரு கோகோனட் ஃபீல்.
ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு. அந்த இனிஷியல் சிப் தான் அப்படியே ஒரு ரொம்ப கூலான ஒரு ஃபீல்.
ஆமா, உண்மையிலே உடம்பு அப்படியே கூலான மாதிரி இருக்கு.
ஐ.